ஆன்மீக ரீதியாவும் சரி, ஜோதிடம் ரீதியாவும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பெண்கள் இத இத பண்ணணும். இத பண்ணா இந்த மாதிரி நல்லது நடக்கும்னு பேசியிருக்கோம். ஆனா ஆண்களுக்கு எதுவுமே கிடையாதா மேம்? ஆண்கள் என்னதான் செய்யணும்?
ஆண்களுக்கும் நெறைய இருக்கு. ஆண்கள் பெண்ண மதிக்க கத்துக்கொள்ளணும்.
ஆ. ம்.
ஆண் என்பவன் ஆளுபவன் தான். ஆனால் அவன் ஆளத் தெரியாமல் ஆளுகிறான். ஒரு ஆண் வந்து பெண்ண மதிக்கவே மாட்டான்.
ம்.
நெறைய பெ நெறைய ஆண்கள் பெண்ணை மதிக்கும்போது உயர்வான நிலைக்கு போயிருக்காங்க.
ஓகே.
எ பெண்ணுக்கு வந்து ஒரு பெண்ண கிட்ட பேசும்போது அந்த பெண்கிட்ட நல்லா பேசுவான். பார்த்தீங்கன்னா, பின்னால பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ண வந்து "அவ சரியான இந்த வாடா" அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ண அவதூறாக அவ முன்னால் பேசின வார்த்தைகளை பின்னால் வேற விதமா பேசுவான்.
ம்.
அப்பங்கும்போது அந்த ஆண் அந்த ச பெண்ணுடைய கர்மா ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் அவன் ஆக்டிவேட் பண்ணுவான் அப்படிங்கிறது ஒரு இது இருக்கும்.
ம்.
அதே மாரி வீட்டுக்கு போனா மனைவிய மதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து எ எப்பவுமே வந்து மனைவி வந்து மதிப்பா. ஆணை மதிப்பா. அவன் திரும்பி பதிலுக்கு அவன் ஒரு ரெ ரெஸ்பான்ஸ் குடுக்கலங்கனோன தான் அவளுடைய வேற ரூபம், காளி ரூபம்னு சொல்லுவாங்களே, அந்த ரூபத்த அவ எடுப்பா. அது எடுக்கும்போது தான் அங்க செல்வ நிலை குறைய ஆரம்பிக்கும்.